அடுத்து நடக்கக்கூடியதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அங்க பிரேத கல்லறைகளிலிருந்து ரெண்டு பேர் வர்றாங்க. பயங்கரமான கொடிய மக்கள். அந்த பக்கம் யாருமே என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து இங்கேயே சொல்லிட்டாரு, பிசாசே என்ன செஞ்சிரு, போய்விடு. அவங்க வந்து எந்த இதுவும் ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்ளல, எதுவுமே பண்ணல, இவரே துரத்தி விட்டுட்டாரு. உடனே அந்த பிசாசுகள்லாம் கேக்குது, என்ன வந்துட்டீங்க, வேதனைப்படுத்த வந்துட்டீங்களா? பர்பஸ்ஃபுல்லா தேவன் ஒரு செயலை செய்கிறார். நாங்க பன்றி இதுல நாங்க போறோம் அப்படின்ன உடனே ஆண்டவர் வேண்டுமென்றே அதை அனுப்புகிறார். அவர் நினைச்சிருந்தா அதை என்ன செய்திருக்க முடியும், தடுத்திருக்க முடியும். ஆனால் அங்கு அவர்களுக்கும் நமக்கும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காகவே அவர் அதை செய்கிறார். அங்கு பன்றிகளுக்குள்ளாக பிசாசுகள் போகிறது. பன்றிகளுக்கு என்ன செய்கிறது என்று தெரியல. அங்கு ஒரு வித்தியாசமான சூழ்நிலை நிலவுகிறது. இதெல்லாம் தனித்துவமான சில சம்பவங்கள். தேவன் நமக்காக சில படிப்பினைகளை கொடுப்பதற்காக நடந்த சம்பவங்கள். இன்னைக்கும் போயிட்டு ஆண்டவர் பிசாசு அந்த மாட்டின் மேல் அனுப்பிவிட்டார், இந்த பூனையின் மேல் அனுப்பிவிட்டார்னா இந்த உலகத்துல நீங்க நானும் உயிர் வாழ முடியாது. இது ஒரு தனித்துவமான சிறப்பான ஒரு சம்பவம். இது இனிமேல் என்ன செய்யாது, அப்படியெல்லாம் நடக்காது. ஒரு மிகப்பெரிய பாடம் அது. பன்றி கூட்டங்கள் எல்லாம் மரித்து போனது. இப்பொழுது வருகிறார்கள் மக்கள், வெள்ளமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பட்டணத்திலிருந்து வந்தவங்க பன்றியா இயேசு கிறிஸ்துவா? இந்த இயேசு கிறிஸ்துவை எங்கள் ஊருக்கு கொண்டு போனா எப்படி இருக்கும்? ஆனா அவரால எங்களுக்கு பிரயோஜனம் இருக்கா? இல்ல, இங்க நூற்றுக்கணக்கான பன்றிகள் இருக்கிறது, இதை நாங்கள் விற்றால் எங்களுக்கு லாபம் கிடைக்குமா? கம்பேர் பண்றாங்க. இதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு ஜனங்கள் வைக்கக்கூடிய மதிப்பு. கண்ணு முன்னாடி ஒரு பெரிய அற்புதத்தை செய்துட்டு ஆண்டவர் நீங்களே முடிவெடுங்கன்னு நின்னுட்டு இருக்கிறார். அது வரைக்கும் அந்த பக்கம் யாருமே நடந்து போக முடியாது. அந்த பிசாசு பிடித்தவர்கள் காயப்படுத்துவார்கள், கொல்லக்கூட செய்வார்கள். யாருமே அந்த பக்கம் போக மாட்டாங்க. இப்ப அவங்க பாத்தீங்கன்னா சூப்பரா குணமாய் இருக்கிறாங்க, அற்புதமாய் குணமாய் நின்று கொண்டு இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த அற்புதத்தை செய்திருக்கிறார். ஆனால் அங்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது, பன்றிகள் செத்து போயிருக்கிறது. இப்ப என்ன, நான் நீங்க என்ன முடிவெடுப்பீங்க? அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, எங்களுக்கு இயேசு கிறிஸ்து வேணான்னு முடிவெடுத்து. ஏன்னா இயேசு கிறிஸ்து இருக்கும்போது ரெண்டு பேரும் சுகமாகலாம், ஆனால் நிறைய நஷ்டமாகிறது. எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து ஜனங்களை பார்க்கிறார், நாம் பணங்களை பார்க்கிறோம். ஜனங்களுக்காக பணங்களை துச்சமாய் மதிக்கிறார் இயேசு கிறிஸ்து. நாம் பணங்களுக்காக ஜனங்களை துச்சமாய் மதிக்கிறோம். பணமா ஜனமா என்று வந்தால் ஜனம் நமக்கு முக்கியம் அல்ல. ஏன்னா ஜனத்தை குறித்து அவங்க நம்ப முடியாது, அவர்கள் நமக்கு எதிராக பேசுவார்கள், அவங்கனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த மனிதனையும் வச்சு எந்த இதையும் சம்பாதிக்க முடியாது. எனக்கு பணம் முக்கியமாய் தெரிகிறது, ஜனம் முக்கியம் அல்ல. இயேசு கிறிஸ்து என்று வந்துவிட்டால் அவர் ஜனத்திற்கு முன்பதாக வேற எதையுமே பார்க்க மாட்டார். எவ்வளவு நஷ்டமா இருந்தாலும் எதை பற்றியும் அவர் கவலை இல்லை என்பதை இந்த சம்பவம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இப்ப சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து பின்னா நீங்க வர முடியுமான்னு சொல்லுங்க. உங்க வீடே போனாலும் பரவாயில்ல, ஒரு மனிதனை ஆண்டவர் காப்பாத்தணும்னு முடிவு பண்ணா உங்க வீட்டை காவு கொடுத்துட்டு ஒரு மனுஷனை காப்பாத்திடுவாரு. இப்ப சொல்லுங்க, அவர் பின்னாடி போவீங்களா? ரெண்டு கோடி போட்டு வீடை கட்டி இருக்கிறீங்க. ஆனா பாவியான ஒரு மனுஷனை காப்பாத்துவதற்கு தேவன் எந்த இதையும் யோசிக்க மாட்டாரு. ரெண்டு கோடி வீட்டை என்ன செஞ்சிருவாரு? காவு கொடுத்துருவாரு. உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க மாட்டாரு. அப்படி ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். இப்ப சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து பின்னாடி நீங்க வருவீங்களா? இப்படிலாம் பிரசங்கம் பண்ணா யாரு பிரதர் வருவா? நாங்க வந்ததே அந்த ரெண்டு கோடி வீட்டுக்கு தான். அதை காப்பாத்துவதற்கு தான் இயேசு கிறிஸ்துகிட்டே வந்திருக்கிறோம். அவரே அதை போட்டு தள்ளிடுவாருன்னு சொன்னா என்ன சொல்ல வர்றீங்க? இந்த சம்பவம் அப்புறம் வேற எதை காண்பிக்கிறது? இயேசு கிறிஸ்து இவ்வளோ பன்றிகளை வைத்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தை உருவாக்கி இருக்கிறார். ஏன் அவர் அதை செய்யணும்? நீங்களும் நானும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நீங்க இயேசு கிறிஸ்துவை எந்த அளவுக்கு வேல்யூபிளா வச்சிருக்கிறீங்கன்னு பாருங்க. இந்த உலக பொருள், உலக பணம், உலக காரியங்கள், பேர், பதவி, இதையெல்லாம் கர்த்தருக்கு துச்சம். ஒரு மனிதனுக்காக தேவன் இதையெல்லாம் விட்டு கொடுக்க ஆயத்தமா இருப்பார். எனக்கு அன்பானவர்களே, இப்ப சொல்லுங்க, இந்த இயேசு கிறிஸ்துவை நாம பின்பற்ற முடியுமா? இதைத்தான் சொல்லி இந்த அதிகாரத்தை மத்தேயு முடிக்கிறார். ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிற? திரளான ஜனங்கள் அவர் பின்னாடி போனாங்க. திரளான கூட்டத்தார் தயவு செய்து எங்களை விட்டு போய்விடுங்கள் என்று சொன்னார்கள். இயேசு கிறிஸ்து மற்றவர்களுக்கு பிடித்தமானபடி தன் வாழ்க்கையை வைத்துக் கொள்ளவில்லை. மற்றவங்களுக்கு பிடித்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. மற்றவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சொல்லி அழைக்கவில்லை. இயேசு கிறிஸ்து தான் இருக்கிற வண்ணம் தன் அண்டையிலே அவர் வரவழைக்கிறார். இதுதான்ப்பா நான், நீ என்ன பண்றேன்னு கேட்கிறாரு. இப்படித்தான் நான் இருப்பேன், என் பின்னாடி வந்தா தலை சாய்க்கவே இடமில்லை, என்ன நினைக்கிற நீ? எனக்கு அன்பானவர்களே, இதையெல்லாம் கேட்டு நமக்கு ஒரு சின்ன பயம் இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், நம்மை அழைத்தவர் அண்ட சராசரத்தையும் படைத்தவர். அதை நீங்க மறந்துடக்கூடாது. அவர் எதை மையப்படுத்தி என்னை அழைத்திருக்கிறாருன்னா, அவர் ஒரு பெரிய ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அந்த ராஜ்யத்துக்கு தான் என்னை அழைத்து கொண்டிருக்கிறார். நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அந்த ராஜ்யத்திற்கு, அந்த ராஜ்யத்திற்காகத்தான் எல்லாமே. இந்த உலக ராஜ்யத்திற்காக நீங்கள் அவரை பின்பற்றினால் நாமும் நீங்களும் ஏமாற்றப்படுவோம். அந்த ராஜ்யத்திற்காக உங்களை அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. இந்த உலகத்திலும் அவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீ ராஜ்யத்தை பின்பற்றுப்பா, உனக்கு என்ன தேவையை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவுமே பேசல நம்ம கிட்ட. தேவைகள் எல்லாவற்றையும் நான் பாத்துக்கிறேன், நீ அதை பத்திலாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம், நீ ராஜ்யத்தை மாத்திரம் பின்பற்றி வா, that's it. உண்மையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையான பின்பற்றாளர்கள், உண்மையான கிறிஸ்தவர்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு பின்பற்றுகிறார்கள். இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். வர்றவங்களுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கிறார். இதான்ப்பா நானு, நீ பாத்துக்க.